ராஜவேல் மாம்சபுரம் மன்னன் குருதி பாயிடும் வேல் போல நெருப்பு கையில் மரண வாசல் வாங்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இவ்வளோ நேரம் சுற்றி சுற்றி பார்த்துருப்பீங்க, எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துருப்பீங்க. இது வந்து அத்தித்துண்டுன்னு சொல்லுவாங்க. இங்கிட்டு தனியாக இருக்குது. இருந்தாலும் நாங்கள் பாலத்து நினைக்காங்க, உள்ளே போய் பார்க்கல. உள்ளே போய் பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதாவது எவ்வளோ அழகாக நம்ம தண்ணி வருது. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். எங்கள் அப்பா இப்போ என்ன என்னையும் சேர்த்து எடுக்கணும்னு சொன்னாங்க. அதான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கோம். எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க. இப்போ மழை இறங்கியிருக்கு. இனிமேல் நல்லா மழை பெஞ்சு இன்னும் தண்ணி வர வாய்ப்புகள் இருக்குது. நேரத்தில் அங்கே வரைக்கும் வந்திருக்கு, நல்லா மேலே வரைக்கும் நிமிர்ந்து வந்திருக்கு. இன்றைக்கி தான் குறைஞ்சிருக்கு. பாருங்க, நான் காட்டு காட்டு.
இங்க இப்படி இப்படிப்பா.
நீங்கள் பேசுகிறீங்க, நான் அம்மா பேசுகிறேன். எங்கள் அம்மா பேசுகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். போய் காட்டு காட்டு காட்டு.
இரு அங்கே அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு தான் போகணும்.
அம்மா பேசுகிறேன். சரி இருக்கு, காட்டு. நான் சொல்கிறேன் எப்படியே காட்டு.
ஆஹா.
இது என்னென்னா, ஒரு இது சூழ்த்தூருக்கு போகுது, ஒரு இது எங்கள் ஊருக்கு போகுது. ரெண்டும் தனியாக பிரிஞ்சு அந்த காலத்தில் அப்படி கட்டியிருக்காங்க. ஒரு இது சூழ்த்தூர் பக்கம் போகும், ஒரு இது எங்கள் ஊர் பக்கம் போகும். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கள் அம்மா கொஞ்சம் எடுத்து காட்டு சொல்கிறாங்க, பாருங்க.
ஹாப்பி தீபாவளி அண்ட் சேஃபாக தீபாவளி கொண்டாடுங்க. வாழ்த்துக்கள். மம்சாபுரம்னாலே இயற்கை எழில் கொஞ்சம். நம்ம ராஜபாளையம்னு பார்த்துட்டு இருக்கோம்.
சொல்லிக்கிட்ட
மம்சாபுரம்னாலே இயற்கை எழில் கொஞ்சம், அவ்வளோதான். வாட்டர் ஃபால்ஸு இதெல்லாம் மட்டும் இல்லை, எல்லாமே இங்கே இருக்குது. இப்போ நீச்சல் பழகணுமா குளத்துல போய் விட்டுறலாம். சின்ன குழந்தையிலே விட்டுருவாங்க. அது எப்பவுமே இந்த இதில் விளாக்ல போடுவோம் ராஜவேல்.
அம்மூராணி அம்மூராணி வயசானவங்க
ஸோ இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா தண்ணியோட மூலாதாரமே இங்கேருந்து தான் வருது. மேற்கு தொடர்ச்சி மலை எண்ணில் இருக்கும் எங்கள் ஊர். அப்படி ஒரு சொர்க்க பூமி. தண்ணி வந்தால் மட்டும்தான், நான் பொய் சொல்ல விரும்பலை. ஸோ இதை மாதிரி ஒரு சொர்க்க பூமி எங்கேயுமே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். நம்ம ஊர் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வரலாம். இந்த டைமில் வந்தீங்கன்னா இப்படி ஒரு அழகை நீங்கள் பார்க்கலாம். இன்னும் பாருங்கள், குட்டி குட்டி ஃபால்ஸாக இருக்கும். என்ஜாய் பண்ணுவீங்க. ராஜவேல்லாம் செம்மையாக குளிப்போம். பார்த்து என்ஜாய் பண்ணி ரசிங்க. Thank you.
நம்மளை மாட்டி வருது போல.
கீழே தண்ணி வந்துட்டு இருக்கு, மேலே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. எங்கேயும் உள்ள ஆளை விட அனுமதிக்கலை. நீங்களும் கொஞ்சம் ஆளை விடாமல் பார்த்துக்கோங்க.
ம்
நானும் ஆர்வம் உள்ள அனுமதிக்கலை.
பேசுங்கள் அந்த செக் போஸ்ட்டில்.
பேச முடியல.
அங்கே மழை சரியான மழை பெய்யறனால அப்போனா இங்கே இப்போ எப்படின்னா நிமிந்தம் கண்டிப்பாக.
தண்ணி அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் தண்ணி இங்கே வந்துடும்.
இந்த பிடுங்கிட்டு வருதுல்ல, இந்த ஏறுது.
கொஞ்சம் கொஞ்சம் ஏறி
இப்போ இவ்வளோ நேரம் கீழே இருந்துச்சியா? ஏறிடுச்சு மேலே.
வண்டியா
நல்லா மண்டியாக வருது, அடிச்சு வந்துட்டு இருக்கு.
அதான் வண்டியாக வந்துக்கிட்டு இருக்கு.
வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம அடுத்த விளாக்கு பார்ப்போம், உள்ளவே பார்ப்போம். இங்கிட்ட நான் ஒன்று நான் காட்டுறேன். இப்போதைக்கு நம்ம வாழைக்குளம் பக்கம் என்ன இடத்துல பார்ப்போம், வாங்க பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் குலதெய்வம் கோயில் கிட்ட அந்த அத்துணி என்ன பார்த்தீங்கன்னா அது கிட்ட இருக்குது. நம்ம உள்ள ஃபால்ஸுக்கு வேணும். ரொம்ப தனி ஸ்பீடாக போனாலும் கீழே உள்ளே இருந்து வீடியோ எடுத்தோம்னா தட்டி விட்டுரும். குளித்தாலுமே கொஞ்சம் கஷ்டம் தான். அதனால் இப்போ சாமி கொண்டு கிளம்புவோம் ஃப்ரெண்ட்ஸ். கருப்பு சாமி, வேட்டை கருப்பு.
சாமி கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பியாச்சு.
ஏ வாடா.
ஃப்ரெண்ட்ஸ் போகலாமா? பாருங்க தண்ணி ஸ்பீடு ஏறிச்சு பாருங்க. சைடில் பாருங்கள், கீழே இருந்துச்சா அப்போ ஏறிச்சு பாருங்க. இங்கே பாருங்க, தெளிவாக தெரியுதா? சும்மா எப்படி இருக்குது? தண்ணி இன்னும் வந்துக்கிட்டே இருக்கணும், தெளிவாக தெரில. மேகம்லாம் இருந்தால் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே வாங்க கிளம்புவோம். போகலாம். இங்கே எங்கே பார்க்க உள்ள சாமி குளிக்க தான் போகிறாங்களோ? இல்லை உள்ளே குளிக்க போகிறாங்க.
போகும்போது ராசாசாமி கோயில் இருக்குல்ல.
எப்படி இருக்கு? லைட் எல்லாம் நல்லா இருக்குப்பா. அப்படியே அந்த படிச்சா எப்படி போகுது. சூப்பராக இருக்கு இந்த பழம். பாலம் அன்னைக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க அன்னைக்கு. ஏன் அடப்பு அடப்படுது? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக உள்ள குளிக்க போமா? ரெடி அன்னைக்கு களத்தில் இறங்கலாம். இறங்கி சோறு கடிக்கணும் அன்னைக்கு. நாங்கள் அடிப்போம். அம்மாக்குள்ள என்ட்ரி ஆக போகிறோம். கம்மா வரவேற்க போகிறது. எப்படி ஸ்டார்டிங்? வாங்க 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 வாங்க. எங்கள் அப்பாவுக்கு பெருமையாக இருக்கு எல்லாருமே. வாங்க. என்னாச்சு? போலீஸ். சரி எடுப்போம் போவோம். எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கா? இது எப்படி ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ள போய் குளிப்போமா? சாமி கும்பிட்டாலும் பரவாயில்ல, போய் குளிப்போம் வாங்க. ஜாமன் குளிச்சு வருவோம். வேட்டையில் இறங்கி விட்டாரா? Okay okay okay. இதெல்லாம் பயங்கரமாக இருக்கு. தாத்தா வேட்டையில் இறங்கிட்டாரு. ஆனால் நான் குழப்பற மீனா தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். அந்த வந்து போகுது பார்த்தீங்களா? தண்ணி வேகம் குறைஞ்சா கடிச்சிடும். பாப்போம். பெரிய பெரிய மீனா இறங்கி தாத்தா சொல்கிறாங்க. தாத்தா என்னென்ன இறங்கி அப்படி சொல்லுங்க. தாத்தா அப்போல சொன்னது பார்த்தீங்கன்னா மண்டை கட்லாக்கு இறங்கியிருக்கு, விரால் இறங்கின்னு சொன்னாங்க தாத்தா. தாத்தா வேற என்னென்ன இறங்கியிருக்கு? மண்டை கட்லாக்கு வேற? ஆ ஆ ரோகி இறங்கியிருக்கா? பரவாயில்லையே, சூப்பரு, நல்ல விஷயம்தான். ஓகே, அதை குளிச்சுட்டு வரேன். ஆ இந்த அப்பா கூப்பிட்றேன்.
பாப்பா நிக்கிறீங்க, நான் வண்டியை பார்த்துட்டு
தண்ணி வரும்.
அம்மா வேண்டாம், காஸ்டியூமே சரியில்லை. ஏய், பனியனோட குளிக்கிறியா? எதுவும் இல்லைல்ல?
கட்டி இல்லாம
நல்லா எடுங்க. நான் இங்க எடுத்துக்கிறேன், என்ன கவர் பண்ண வேணாம்.
ஓகே.
இவரோட
இப்போதான் ஆரம்பம்.
எப்படி ரெண்டு டைலாக் சொல்லிட்டு விட. குளிக்க வர்றீங்களா? கீழே குளிக்க எங்க விழுந்துறாதீங்க. குளிக்க வர்றீங்களான்னு கேளு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தான் நல்லா குளிக்கலாம் ஜாலியாக. எங்கள் ஊருக்கு வாங்க. நாங்கள் என்ன சொல்ல, குளிக்க வாங்க, நல்லா குளிப்போம், சொருக்கு அடிப்போம். அடிப்போமா சொருக்கு? ஃபஸ்ட்டு
ஒரு மணி நேரத்துக்கு காசு இல்ல, பணம் இல்ல, சொல்லு.
ஒரு எப்பயுமே காசு இல்லை, விடிய விடிய குளி, யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் கவனமாக குளிக்கணும். காசு இருப்பாங்க, கவனமாக குளிக்கணும். ஓகே, நம்மளுக்கு சைடாக விட்றேன். ரெடியா? இந்த வாரம் பாட்டி பாட்டு
ஏ ஸ்டாப் பண்ணி பாட்டியா? ஓகே, வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
பாத்து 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 ரெடி கேட்டு நிமிஷம்.
ரொம்ப தூரம் போகாது.
ஓகே, வந்து குளிக்கலாமா? வராமா ரொம்ப நாள் ஆச்சு.
ஏய்.
ஹாய் வேண்டாம், ரொம்ப நாள் ஆச்சு.